Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஷர்லேருந்து வந்திருக்கக்கூடிய பிக்கப் தான் பார்க்க போகிறோம். இது ரீசெண்டாக ஈவியில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதையே இப்போ டீசல்லையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி கூடிய சீக்கிரமே நமக்கு கிடைக்கும். இந்த வண்டி ஷோரூம்ஸில் கூடிய விரைவில் வந்து கிடைக்குங்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த வண்டியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. பக்காவான ஜப்பானீஸ் டெக்னாலஜியோட கூடிய ஒரு வண்டின்னே சொல்லலாம். ஈஷரை பொறுத்தவரை நல்ல மைலேஜ் தர மாதிரியும் நல்ல அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இதெல்லாமே வச்சு தான் பண்ணியிருக்காங்க. வண்டியை பொறுத்தவரையில் மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஸ்பேஷியஸான கேபின் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் வியூ அண்ட் இது எல்லாமே நல்லா இருக்குது. இன்ஜினை பொறுத்தவரையில் டர்போ சார்ஜ்டு 2 லிட்டர் இன்ஜின் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா விண்ட் ஸ்க்ரீனும் அதே மாதிரி தான் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய டோர்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி பார்த்தோன்னா வண்டியில் பவர் வந்து 100 ஹார்ஸ் பவரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ 100 ஹார்ஸ் பவருக்கு ஏற்ற மாதிரியே டார்க்கும் பக்காவாக இருக்குது. வண்டியை பொறுத்தவரை முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா டார்க்கு 330 நியூட்டன் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல பவர்ஃபுல்லான வண்டின்னே சொல்லலாம். இந்த வண்டியை பொறுத்தவரையில் வீல் பேஸ் வந்து 2730 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. பக்காவான ஒரு டிசைன், இந்தியன் ரோட்ஸுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. பக்காவான ஒரு மினி ட்ரக்குக்குள்ளே எல்லா குவாலிட்டியும் அந்த வண்டியில் இருக்குது. வீல் பேஸ் பக்காவாக இருக்குது மட்டும் இல்லை, லென்த்துமே அப்படி தான் இருக்குது. லென்த்தை பொறுத்தவரையில் 3340 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா மற்ற டைமென்ஷன்ஸும் பக்காவாக இருக்குது வண்டியை பொறுத்தவரையில். இந்த வண்டியை பொறுத்தவரையில் நமக்கு விட்த்து வந்து 1750 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ லென்த்துக்கு ஏற்ற மாதிரி விட்த்தும் பக்காவாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஹைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹைட்டை பொறுத்தவரையில் பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து முக்கியமாக 475 எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னி வீல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது இண்டிகேட்டர் செட்டப் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஈஷர் பேட்ஜிங் இருக்குது. பக்காவான ஒரு அசம்பிளிங்னே சொல்லலாம் வண்டியை பொறுத்தவரையில். க்ரோஸ் வெயிட்டுன்னு பார்த்தோன்னா 3600 கேஜியில் கொடுத்துருக்காங்க. க்ரோஸ் வெயிட்டு பக்காவாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே பேலோடும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. பேலோடை பொறுத்தவரையில் 2000 கேஜின்னு சொல்லாங்க. மற்ற ஈவிலெல்லாம் கொஞ்சம் பேலோடு லெவல் கம்மியாக இருக்கும். இந்த டீசலை பொறுத்தவரை அதிகமாக இருக்குது, 2000 கேஜின்னு சொல்லாங்க. முக்கியமாக இன்டீரியரில் உள்ள இது எல்லாமே ஈஷரில் வரக்கூடிய குவாலிட்டி இது பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. பவர் ஸ்டியரிங் தான் கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடுது. டில்டபுளாக இருக்குது ஸ்டியரிங். முக்கியமாக அது எல்லாமே நல்லா இருக்குது. நல்ல க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே இது இப்போ எல்லாமே கொடுத்துருக்காங்க. மற்ற மீட்டர், டிரைவர் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பக்காவாக இருக்குது. மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. அது மட்டும் இல்லை, ஹேண்ட் பிரேக்கு இது எல்லாமே ஈஸியாக கொடுத்துருக்காங்க. எல்லாம் பக்காவான ஒரு அமைப்பில் தான் வண்டி இருக்குது. முக்கியமான விஷயம்னு சொல்லியாச்சுன்னா இன்டீரியரில் இருக்கக்கூடிய எல்லாமே டிரைவர் சீட்டு வித்து ஹெட்ரெஸ்ட்டோடு வந்துடுது. அது மட்டும் இல்லை, ஸ்லைடிங் விண்டோ ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பின்னால் இருக்கக்கூடிய லோடிங் ஏரியாவை பார்க்க மாதிரி இந்த அமைப்புகள் எல்லாமே இந்த வண்டிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். கேபின்லேயே வந்து ஸ்லைடிங் டைப்பில் தான் அதை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக மியூசிக் சிஸ்டம் இருக்குது. ஆப்ஷனல் இதுவும் இருக்குது. லெக் ரூம் வந்து பெருசாகவே இருக்குது. டச் ஸ்க்ரீன் ஒன்றா மாட்டு மாதிரி அமைப்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வந்து நல்ல பேரபோலிக் சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்ல அமைப்பில் இருக்குது. டை ராடு இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும் வண்டிக்கு.
ரியரில் பார்த்துக்கிட்டோன்னா நமக்கு செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியருமே நல்ல ஒரு பக்காவான டிசைனாக தான் இருக்குது. வண்டி சைடு லுக்கு எல்லாமே பக்காவாக இருக்குது. மாடர்ன் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. 4 டயர் வந்துடுது வண்டியில். முக்கியமாக டயர் வந்து சைஸ் வந்து நல்ல வண்டிக்கு நமக்கு ஏற்ற மாடலில் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது 7 R15 type wheels தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பக்காவான ஒரு இதுதான். ஹெட்லைட்டும் பக்காவாக இருக்குது. நல்ல ஃபாக் லேம்புக்குள்ள ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டே கேபினாக தான் இருக்குது. இது வந்து திருப்பு மாதிரி அமைப்பில் கொடுத்துருக்காங்க. டில்டபிள் கேபின் தான் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக ஈஷரில் எல்லாமே இந்த டில்டபிள் கேபின் தான் வந்துட்டுருக்கு. அந்த ஸ்டைல்லே கொடுத்துட்டாங்க இதுக்கும். ஸோ இது எல்லாமே வந்து வழக்கமான ஈஷருக்குள்ள ஸ்டைலில் தான் எல்லாம் அமைச்சிருக்கு. கிரவுண்டு கிளியரன்ஸ்ன்னு பார்த்துட்டோன்னா 220 mmல இருக்குது. இந்த செக்மெண்ட்டில் இதுக்கு வந்து நல்லாவே கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அது மாதிரி வண்டி திரும்பக்குள்ள ரேடியஸ், டேர்னிங் ரேடியஸ்ன்னு பார்த்துக்கிட்டோன்னா 10.8 மீட்டர் கேட்குது. ஸோ அந்த இடத்துல திரும்ப மாதிரி அமைப்பும் இருக்குது. முக்கியமாக நமக்கு பவர் ஸ்டியரிங் இந்த அமைப்பெல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ்னே சொல்லலாம். ஹை பில்ட் குவாலிட்டி இருக்குது. வண்டியில் வந்து பார்த்தாலே தெரியும் அதோட பில்ட் குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்குது. ஸோ எவ்வளவு எடை அதிகமாக இருந்த பொருள்களை நம்ம ஏற்றினாலும் வண்டிக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு இருக்காது. ஸோ அது முக்கியமான ஒன்று. பார்க்கிங், ரியர் பார்க்கிங் சென்சார் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ வரக்கூடிய வண்டிகளில் வருது. அதையுமே இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து வண்டிக்கு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். நமக்கு டிரைவிங் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மைலேஜும் 16 கிலோமீட்டர் கிடைக்கும். இவ்வளோ பவர்ஃபுல் என்ஜின், நல்ல 2000 kg load ஏற்ற மாதிரி உள்ள வண்டி ஒரு 16 கிலோமீட்டர் மைலேஜ் தருதுன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ அது வந்து நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னே சொல்லலாம். ப்ரைஸை பொறுத்தவரையில் 10,50,000, அதாவது 10.5 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.